ஐக்கிய அரபு அமீரக குடியிருப்பாளர்கள் விடுமுறை நாட்களில் அவர்கள் வழக்கமான பரபரப்பான வேலை நாளிலிருந்து ரெஸ்ட் எடுக்கமோ, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணமோ ஆசைப்படுவாங்க. நடப்பாண்டான 2025இல் இன்னும் ரெண்டு பொது விடுமுறைகள் மட்டும்தான் மீதம் இருக்கு. 2024ஆம் ஆண்டின் அமைச்சரவை தீர்மானம் எண் 27இன் படி ஐக்கிய அரபு அமீரகம் ஒவ்வொரு ஆண்டும் பொது மற்றும் தனியார் துறைகளுக்கு 12 அதிகாரப்பூர்வ பொது விடுமுறை நாட்களை கடைபிடிக்குது. இந்த விடுமுறைகள் முக்கிய மத மற்றும் தேசிய நிகழ்வுகளை குறிக்குது. இது குடியிருப்பாளர்கள் கலாச்சார மற்றும் வரலாற்று மைல்கற்களை கொண்டாட அனுமதிக்குது. இந்த ஆண்டுல அடுத்த பொது விடுமுறை நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாளுக்காக செப்டம்பர் 5 வெள்ளிக்கிழமை வருது. இதுக்கப்புறமா வருஷத்தோட கடைசி விடுமுறையாக டிசம்பர் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் ஐக்கிய அரபு அமீரக தேசிய தினத்தை குறிக்கும் வகையில் வாரத்தின் நடுப்பகுதியில் விடுமுறை கிடைக்கும். இவற்றுடன் நினைவு தினம் அதிகாரப்பூர்வமாக நவம்பர் 30 அன்று அனுசரிக்கப்படுகிறது. ஆனால் பொதுவாக டிசம்பர் 1 அன்று குறிக்கப்படுவதால் குடியிருப்பாளர்கள் டிசம்பர் 1 முதல் 4 வரை 4 நாள் தொடர் விடுமுறையை அனுபவிக்கலாம். ஐக்கிய அரபு அமீரகத்தின் விடுமுறை சட்டம் அமைச்சரவை சில பொது விடுமுறை நாட்களை வாரத்தின் தொடக்கத்திலோ அல்லது முடிவிலோ மாற்ற அனுமதிக்குது. ஆனா இது ஈத் விடுமுறைகள் அல்லது வார இறுதிகளில் வரும் நிகழ்வுகளுக்கு பொருந்தாது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.